வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. சொரூப பிரகாச விசு வருவ பிரமாக நிச சுக விப்பிரதேச ரச சுபமாயா துளிய பிரகாசமத சொலியற்றர சாசவித தொகை விக்கிரம மாதர் வயிரிடையூறு கருவிற்பிறவாதபடியுருவிற்பிறமோதடி களையத்திடிராக வகையதின் மீறி கருணை பிரகாச உண தருளற்றிட ஆசில் சிவ கதி பெற்றிடரானவையை ஒழிவேனோ. குரு குக்குடவார கொடி சொருவுக்கிராதிபை புக பிடிகை தலாதியரி மருகோனே. குமர பிரதாபகுக சிவசுப்பிரமாமணிய குணமுட்டரவாபசுரர் குலகாலா. திருவொற்றியூரார் மருவு நகரொற்றியூர் வாரி திரை தரு குற்றிடுமாதி சிவன் அருள்பாலா. திகழுற்றிடு யோகதவ மிகு முக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. கருவிற்பிறவாதபடியுருவிற்பிறமோதாடி களையத்திடிராக வகை அதின் மீறி கருணை பிரகாச உண தருளற்றிடாசில் சிவ கதி பெற்றிடரானவையை ஒழிவேனோ. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. திருவொற்றியூரில் உறை முருகோனே, திருவான்மியூர் மருவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.